Hi friends, welcome to our channel. பல வருஷமாக நம்முடைய பற்கள் மஞ்சள் கறை படிந்தோ அல்லது வேறு ஏதாவது கறைகள் படிந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருந்தாலும் சரி, சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்தில் நம்முடைய பற்களை வெள்ளை வெள்ளையாக மாற்றுறதுக்கு சூப்பரான டிப்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை நாம் செய்யும்போது நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட்டை நாமளே பார்க்க முடியும். பற்கள் மஞ்சள் கறை படிஞ்சிருந்ததுன்னா நாம் சிரிக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுவோம். இன்னும் சொல்ல போனால் வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றமும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்முடைய பற்களை வெள்ளையாக மாற்றுறதுக்கும் வாயில் துர்நாற்றம் அடிக்காமல் இருக்கிறதுக்கும் நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த சூப்பரான விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரேஷன் கடையில் வாங்கின அரிசி தான். சப்போஸ் இந்த மாதிரி ரேஷன் கடையில் வாங்கின அரிசி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சாப்பாட்டு அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கடாயோ அல்லது ஒரு தோசைக்கல்லோ நல்லா சூடு பண்ண வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு கப்பளவு அரிசியை இதில் கொட்டிக்கலாங்க. தோசைக்கல் சூடு ஆக ஆக இந்த அரிசியோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும். கொஞ்ச நேரத்துலேயே இந்த அளவுக்கு நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி சூடு பண்ணாவே அரிசியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் முதல்ல கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக தீய ஆரம்பிக்குங்க. இப்போது சில அரிசிகள் மட்டுமே கொஞ்சம் கருப்பாக மாறி இருக்குது. இந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த கல்லில் கொஞ்சம் சூடு இருக்கும். அதை நம்ம அப்படியே விட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த அரிசி இன்னும் கொஞ்சம் முருகலாயிடும். அதுக்கப்புறமா நம்ம ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியை இதில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி பவுடர் பண்ணும்போது இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பவுடராகி கிடைக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது லைட்டாக கொர கொரன்னு இருக்குங்க. இப்போ நம்ம இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு மிக்சி ஜார். நான் அதே மிக்சி ஜார் தான் எடுத்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது பூண்டு. அஞ்சுலேருந்து பத்து பல் பூண்டுக்கு சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ தான் பல் விளக்குனாலும் நிறைய பேருக்கு வாய் துர்நாற்றம் அதிகமாக இருக்கும். வாய் துர்நாற்றம் வராமல் இருக்கிறதுக்கும் அடிக்கடி பல்வலி இருந்தால் இந்த பல்வலி பிரச்சனையை போக்குவதற்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் மாவிலை. நிறைய இடங்களில் மாவிலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இந்த இலைகளை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. மாவிலையில் அதிகமாக விட்டமின் சி இருக்குது. கறைகள் அதிகமாக இருந்தால் அதை போக வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகப்படியான தண்ணியும் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்தாவே போதும். இந்த அளவுக்கு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்ல மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்க வேண்டாங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு டீ வடிகட்டி எடுத்து அதில் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டுமே தான் நமக்கு தேவைப்படும். அதனால ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி அமுக்கி கொடுத்தோன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டுமே நமக்கு தனியாக கிடைக்கும்.
நிறைய பேருக்கு டெய்லியுமே பல்லு விளக்குனாலும் சரி பல்லு மஞ்சள் கலர்லேயே இருக்கும். நாமளும் நினைப்போம் டெய்லி நம்ம பல்லு விளக்குறோம், இருந்தாலும் நம்முடைய பல்லு ஏன் இப்படி மஞ்சள் கலரில் இருக்குது அப்படின்னு நாம் நினைப்போம். இதனால் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த பல்லை க்ளீன் பண்ணாலும் கூட கொஞ்ச நாளுக்கு தான் அந்த பல் வெள்ளையாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி மஞ்சள் கலரில் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த மெத்தடை நம்ம சூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. அதே சமயத்தில் நம்முடைய பற்களும் நல்ல வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு கோல்கேட் தான். நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுற எந்த பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது ரெண்டு டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து இதை கூடவே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நம்ம இப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட்டு வரலாம். இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பண்ணோன்னா நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் ரெண்டே நிமிஷத்தில் கிடச்சிடும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்ல கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே வச்சிடலாம். இந்த பல் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாகவே மஞ்சள் கலர்லேயே இருக்குது. எவ்வளோ தான் நம்ம பல் விளக்குனாலும் சரி இந்த பல்லுவை வெள்ளை கலரில் வரவே வராது. இந்த அளவுக்கு மஞ்சள் கரை பிடிச்சிருக்கிற இந்த பற்களை ரெண்டு நிமிஷத்தில் நாம் எப்படி வெள்ளையாக்குறது அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போது இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு எலுமிச்சை பழத்தோட தோல் தான். இதை ஜூஸ் எதுவுமே இல்லை, வெறும் அந்த தோல் மட்டும்தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கத்திரி வச்சு இந்த எலுமிச்சை பழத்தோட தோலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் தான் நமக்கு தேவைப்படும். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு தேவைப்படுறது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண உப்பு தான். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எலுமிச்சப்பழ தோலை இந்த உப்புக்கு மேலே இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கலாம். அந்த எலுமிச்சப்பழ தோ தோலோட உள்புறத்தில் மட்டும் இந்த உப்பு நல்லா ஒட்டிக்கிட்டு வருங்க. இப்போ நாம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த பல்லை பார்க்கும்போது நிறையவே கரை பிடிச்சிருக்குது, பார்க்குறதுக்கே அப்படியே மஞ்சள் கலர்லேயே இருக்குது. இந்த பல்லை நம்ம எப்படி வெண்மையாக்குறது அப்படின்னு பார்க்கலாம். கடைசியாக இதோட ரிசல்ட்டும் சூப்பராக வருங்க. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த பல்லுக்கு மேலே இந்த எலுமிச்சப்பழ தோலை மட்டும் வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி தேய்க்கும் போது நமக்கு லைட்டாக புளிப்பு சுவை தெரியும். அதே மாதிரி வாயிலையும் கொஞ்சம் உமிழ்நீர் வந்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் துப்பிட்டு மறுபடியும் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். நல்லா எந்த இடத்துலலாம் கரை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போது நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாச்சு ஓரளவுக்கு. இப்போ நமக்கு தேவைப்படுறது நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம் இல்லைங்களா அந்த பேஸ்ட், அதுதான். அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்கும்போது தான் நமக்கு தேய்க்கும் போது நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போது அதில் கொஞ்சமாக எடுத்து இந்த பல்லுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம பல்லு விளக்குறதுக்கு எப்படி நம்ம தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும்.
இது கசக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி கசப்பு சுவையெல்லாம் இதுலேருந்து வரவே வராதுங்க. இது வாயிலேருந்து வரக்கூடிய துர்நாற்றத்தை போக வைக்கும். அதே சமயத்தில் நம்முடைய பற்களையும் நல்ல வெண்மையாக மாற்றுவதற்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நம்ம ஒரு நிமிஷம் செஞ்சாவே போதும். இது ரெண்டு ஸ்டெப்பாக இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ஒரே நாளில் ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நம்ம பல்லு விளக்குனதுக்கு அப்புறமா வாயை நம்ம எப்படி கழுவுமோ அந்த மாதிரி கழுவி விட்டாவே போதுங்க. இது நாம் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் டெய்லி வெளியே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம், இதை ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணுமா அல்லது வெளியே வச்சு தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு. ஃப்ரிட்ஜில் வச்சும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி வெளியே வச்சும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பற்களோட கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குது பாருங்கள். முதல்ல நம்ம பார்க்கும்போது அந்த பல்லு ரொம்பவே மஞ்சள் கலரில் அங்கங்கே கரை பிடிச்ச மாதிரியே இருந்தது. ஆனால் நம்ம இப்போ பார்க்கும்போது பற்களுடைய நிறம் நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்குது. இதே மாதிரி உங்களுடைய பல்லு ரொம்ப வருஷமாகவே மஞ்சள் கலரில் இருக்குது அல்லது வேறு ஏதாவது கரைகள் இருக்குது அப்படின்னா கூட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது மஞ்சள் கலரில் பல் இருந்ததுன்னா இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.